ஒருத்தர் இது பண்ண சாமியே டேய் இரு, ஏன் கத்துற? சரணம் அங்கே போய் கற்று. எதுக்கு கத்தணும்? அங்கே போய் மிருகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா மனிதர்கள் வராங்கன்ட்டு ஒதுங்கி ஓடிடும். அதுக்காக தான். நீ இங்கேயே எதுக்கு இங்கேருந்து சபரிமலை வரைக்கும் இழுக்கிறியா அந்த சவுண்டை? அப்படிலாம் பண்ணாத, டிஸ்டர்ப் பண்ணாதடா சாமியை. இறைவனை வணங்குறது பொலைட்டாக கொண்டு பக்கத்தில் இருக்கணும்னு தொந்தரவு பண்ணாமல் இருந்தீனாலே நீ இறைவனை வணங்கு ஆயிரத்தெட்டு சரண கோஷம் சொன்ன மாதிரி நீ அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. யாராவது ஐயப்ப பக்தர்கள் மனசை புண்படுத்திருந்தால் மன்னிக்கணும். நானும் ப பல வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன்னா, பல வருஷம் பழனி பாத யாத்திரை போயிருக்கேன். இப்போவும் எல்லா கோயிலுக்கும் போவேன். ஐயப்பன் பூஜைனாக்கா இப்போவும் போவேன். இதுதான் ரைட்டு, ஓகே. ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். அடுத்தவர் மனம் புண்படாமல் நடந்து கொண்டீர்கள் என்றால் அதுவே உண்மையான ஆன்மீகம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.